இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த எழுபத்தி எட்டு பரப்பு காணியும் விற்பனைக்காக வந்திருக்குது. கடற்கரை ஓரமாக நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த எழுபத்தி எட்டு பரப்பு காணியும் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கடற்கரைக்கு அருகில தான் இந்த காணி இருக்குது. அதாவது கடற்கரையில இருந்து அடுத்த காணியாகத்தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணி அமைந்திருக்குது. இந்த காணிக்கு முன்னுக்கு போகிற வீதியை பார்த்தோம் அப்படி என்று சொன்னால் கிளை வீதியாகத்தான் இருக்குது. இந்த காணிக்கு வர்ற அந்த வீதியை பார்த்தோம் அப்படி என்று சொன்னால் இப்போ நீங்கள் அந்த வீதியினுடைய தோற்றத்தை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பாதையால் தான் இந்த காணிக்கு நீங்கள் வரக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த காணியினுடைய ஓரமாக இருக்கிற இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த மதில் கட்டப்பட்ட பகுதிக்கு உள்ளே இருக்கிற எழுபத்தி எட்டு பரப்பு காணியும் தான் விற்பனைக்காக இருக்குது. இந்த காணி இரண்டு பகுதியாக பிரிக்கப்பட்டிருக்குது. எழுபத்தெட்டு பரப்பு ஒரு பகுதியாகவும் அதுக்கு பக்கத்தில் இன்னும் ஒரு எழுபத்தெட்டு பரப்பு ஒரு பகுதியாகவும் இருக்குது. இப்போ ஒரு பகுதி இருக்கிற எழுபத்தி எட்டு பரப்பு மட்டும்தான் விற்பனைக்காக வந்திருக்குது. எதிர்காலத்தில் அருகில் இருக்கிற எழுபத்தெட்டு பரப்பையும் கூட நீங்கள் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த எழுபத்தெட்டு பரப்பு காணியையும் நீங்கள் வாங்குறது அப்படி என்று சொன்னால் நேரடியாக உரிமையாளருடைய விலை பேசி வாங்கிக்கொள்ள முடியும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது இந்த காணிக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு பெரிய ஹோட்டலை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த எழுபத்தெட்டு பரப்பு காணியும் கடற்கரை ஓரமாகவே அமைந்திருக்கிறபடியே நீங்கள் நிறைய முயற்சிகளுக்கு, அதாவது முதலீட்டு முயற்சிகள் சம்பந்தப்பட்ட நிறைய தேவைகளுக்கு இந்த காணியை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். உதாரணமாக நீங்கள் கடல் வளம் சார்ந்த ஒரு முயற்சிகள், அதாவது கடற்கரை ஓரமாக இருக்கிறபடியாக பண்ணைகள் அமைக்கிறதுக்கு பயன்படுத்தி கொள்ள முடியும். இறால் பண்ணை, அட்டை பண்ணை அப்படி என்று சொல்லி பண்ணைகளை அமைப்பதற்கு இந்த எழுபத்தெட்டு பரப்பு காணியையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ள முடியும். அதே போல் சுற்றுலா நோக்கோடையும் நீங்கள் இந்த காணியை பயன்படுத்தி கொள்ள முடியும். அதாவது பெரிய ஹோட்டல்களை கட்டிக்கொள்ளக்கூடிய மாதிரி வசதியோடு தான் கடற்கரை ஓரமாக இந்த காணி அமைந்திருக்குது. இந்த காணி மேடு பள்ளம் இல்லாத தரைத்தளமுள்ள காணியாகத்தான் இருக்குது. அதனால் நீங்கள் கடற்கரை ஓரம் சார்ந்த முதலீட்டு முயற்சிகள் அனைத்திற்குமே இது பயன்படுத்தக்கூடிய மாதிரி இருக்குது. அதே போல் இந்த காணியினுடைய இரண்டு பக்கங்கள், அதாவது விற்பனைக்காக இருக்கிற இந்த எழுபத்தெட்டு பரப்பு காணியினுடைய இரண்டு பக்கங்களுக்கு மதில் கட்டப்பட்டிருக்குது. ஏனைய இரண்டு பக்கங்களும் எல்லையிடப்பட்டிருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது இந்த காணியினுடைய முழுமையான அழகிய தோற்றத்தை ரோன் வியூவில் எடுத்த காட்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த காணியினுடைய லொக்கேஷனை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணும் அப்படி என்று சொன்னால் இப்போ இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படி என்று சொன்னால் இந்த வீடியோவுக்கு கீழே இந்த காணியினுடைய லொக்கேஷன் இணைக்கப்பட்டிருக்குது. யாராவது இந்த காணியினுடைய லொக்கேஷனை தெரிஞ்சு கொள்ளணும்னா அந்த லிங்கை கிளிக் பண்ணி பாருங்க. அதே போல் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணி யாழ்ப்பாணம் டவுனில் இருந்து வெறும் ஏழு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அதாவது வாகனத்தில் போனோம் அப்படி என்று சொன்னால் குறைந்தது ஒரு பன்னெண்டு நிமிடங்களுக்கு நீங்கள் ஜாஃப்னா டவுனுக்கு போய்க்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதே போல் இந்த காணியிலிருந்து யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசாமி கோவிலை பார்த்தோம் அப்படி என்று சொன்னால் ஏழு தசம் நாலு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அதே போல் பதிமூன்று நிமிடத்தில் நல்லூர் கந்தசாமி கோவிலுக்கு இந்த காணியிலிருந்து போய்க்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதே போல் சுண்டுக்குழி மகளிர் கல்லூரி நாலரை கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. வெறும் ஆறு நிமிடத்தில் நீங்கள் அந்த சுண்டுக்குழி மகளிர் கல்லூரிக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும் இந்த காணியிலிருந்து. இந்த காணி சம்பந்தப்பட்ட பொதுவான விவரங்களை நீங்கள் முழுமையாக பார்த்துட்டீங்க. இந்த காணி மொத்தமாக மட்டும்தான் விற்பனைக்காக இருக்குது, பிரித்து கொடுக்க மாட்டாங்க. எழுபத்தெட்டு பரப்பையும் மொத்தமாகத்தான் வாங்கிக்கொள்ள முடியும். அதே போல் இந்த காணியை நீங்கள் வாங்குறது அப்படின்னு சொன்னால் நேரில் போய் உங்களுடைய விலையை கேட்டுக்கொள்ள முடியும். விலை வந்து பேச்சுவார்த்தை கூப்பிட்ட விலையாகத்தான் இருக்குது. அதே போல் இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல், இந்த காணியை வாங்க உரிமையாளர்கிட்ட தொலைபேசி இலக்கத்தை பார்ப்போம். இந்த வீடியோவில் இப்போ இரண்டு இலக்கங்கள் விழுந்து கொண்டிருக்குது. மூன்றாவது இலக்கம் இலங்கை இலக்கம். இந்த மூன்று இலக்கத்தில் ஏதோ ஒரு இலக்கத்துக்கு நார்மல் கோல் ஊடாகவோ அல்ல வாட்ஸ்அப் ஊடாகவோ நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா இந்த காணி சம்பந்தப்பட்ட மேலதிக முழுமையான தகவலை பெற்றுக்கொள்ள முடியும், பார்த்து வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படி என்று சொன்னால் பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த காணி சம்பந்தப்பட்ட முழுமையான தோற்றத்தை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். இந்த யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு காணியை வீட்டை வாங்கிக்கையும் அந்த காணிகள் வீடுகளுக்குரிய உறுதிகள் தோம்புகள் ஆவணங்களை செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. நீங்களோ அல்ல சட்டத்தரணியூடாகவோ சரிவர செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே போல் நீங்கள் வாங்க போகிற வீடுகள் காணிகளுக்குரிய பணக்கொடுக்கல் வாங்கலை செலுத்தேக்க அவதானமாக இருங்க. இது எல்லா வீடியோலையும் சொல்கிறது அறிவுறுத்தலுக்காக இந்த வீடியோலையும் சொல்லி கிடக்குது. இதே போல் உங்களுடைய காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்கணும் என்றாலும் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்திக் கொள்ள முடியும். யாராவது விளம்பரப்படுத்த இந்த இலக்கத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.